வைதாரையும் வரவேற்கும் வைகுண்டம் வந்து பாருங்கள்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம விராலிமலையிலேருந்து மதுரை கள்ளழகர் கோவிலுக்கு தாங்க போகிறோம். travel வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக bike ride தான், பைக்லேயே தான் travel பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். நான் இது வரைக்கும் மதுரை கள்ளழகர் கோவில் போனதே இல்லைங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போகிறேன். இந்த கோவிலுக்கு போகிற வழி எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குதுங்க. பச்சை பசேர்னு அவ்வளவு பசுமையாக இருக்குது. ஃபுல்லாக அங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மலைப்பகுதி தான், ஏரியாவே அந்தளவுக்கு அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற ரோட்டில் எல்லாமே ரெண்டு சைடும் பாருங்கள், ரோட்டு நெட்டுக்கும் புளிய மரமாக வச்சுருக்கிறாங்க நிழலுக்காக. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முன்னாடியெல்லாம் நம்ம ஏரியா சைடு இதே மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோட்டை விரிவுபடுத்துகிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே வெட்டிட்டாங்க. ஃபைனலாக இப்போ நம்ம ரெண்டரை மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் ஒரு நீண்ட நேரம் பயணங்க. செம்ம டயர்ட் ஆயிடுச்சு பைக்கில் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரவும். நான் கூட ரொம்ப பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அசால்ட்டாக பைக் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் அங்கேருந்து ட்ராவலிங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பைக்கில் உட்காந்துட்டே வர முடியலை. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இப்போ மதுரை கள்ளழகர் கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இந்த என்ட்ரன்ஸை பார்க்கவும் தாங்க மனசுக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, ஒரு வழியாக கோவிலுக்கு வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம கோவிலோட முன்பகுதியில் உள்ளே வந்ததுமே லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் ரெண்டு சைடு ரோடு போகுது. நம்ம அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற ரோட்டில் நேராக உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். இதில் நேராக போனோம் அப்படின்னா மலைக்கே வந்துட்டு நம்ம பைக்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஆல்ரெடி வந்திருந்தால் தெரியும், நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைமில், அதனால் இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தான் போனோம். இங்கே வந்துட்டு மலைக்கு மேலேயே போகலாம் பைக்லேயே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வெயிட்டிங்கில் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஏற்ற மாதிரி வந்துட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. பெரிய பஸ் எல்லாத்துக்குமே இரநூறுவா, வேனுக்கெல்லாம் நூறுரூவா, காருக்கு ஐம்பது ரூபா, நம்ம டூ வீலருக்கெல்லாம் பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம டூ வீலர்லேயே மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அங்கே வந்து ரொம்ப டிராஃபிக்குங்க, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி, அதனால் பைக்கை வந்து நம்ம கீழே பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நடந்தே மேலே போயிடலாம் மலைக்கு, நல்லாயிருக்கும் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. நீங்கள் மலைக்கு மேலே போகிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து செப்பல்ஸ் நீங்கள் போட்டுட்டு போயிருங்க உள்ளே. நாங்கள் வந்துட்டு அது தெரியாமல் நிறைய பேர் இங்கே நான் வாசல்லேயே செப்பல் கழட்டி வச்சுட்டு போகவும் நாங்களும் உள்ள கோயிலுக்குள்ளே செப்பல் போட்டு போகக்கூடாது போல் அப்படின்னு சொல்லிட்டு செப்பலை வெளியவே கழட்டி போட்டு போயிட்டோம். கோவிலுக்கு உள்ளேயே இலவச செப்பல் டோக்கன் எதுவும் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் அங்கே செப்பல் வச்சுட்டு போகலாம். அப்படி இல்லாட்டி மலைக்கு மேலே போகிற வழியில் அதில் வந்துட்டு செப்பல் போட்டுட்டு போகலாம். ஏன்னா மலைக்கு மேலே போகிற வழி ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பாறைகளும் கல்லுமாக இருக்கும். அதில் வந்து நடந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் செப்பல் இல்லாமல். உங்களால் மலைப்பாதை வழியாக மேலே நடந்து போக கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பைக்கு காரெல்லாம் போதில் அந்த வழியிலேயே தார் ரோட்லேயே நீங்கள் மேலே போகலாம். அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் வேகமாக நடந்து போகலாம். ஏன்னா அது கொஞ்சம் சுற்றி வளைச்சி வர மாதிரி இருக்கும். கோவிலுக்கு முன்புறத்தில் இருக்கிற அந்த ராஜகோபுரம் பாருங்கள் எவ்வளவு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏகப்பட்ட கடவுள்களோட சிலைகள் வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த ராஜகோபுரத்தோட இடதுபுறத்தில் பாருங்க, அந்த கீழே முதலாவது அங்கே இருக்கிறாங்க பாருங்க, பெருமாள் வந்துட்டு நாகத்து மேலே அப்படியே அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு அருமையான காட்சி. நம்ம இந்த கோவிலுக்கு உள்ளே வந்ததுமே முதலாவதாக எந்த தெய்வத்தை வழிபடுறோம் அப்படின்னா, அங்கே கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அந்த ராஜகோபுரத்துக்கு முன்புறத்தில் இருக்கிற அந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியை தான். இந்த கோவிலில் இருக்கிற பதினெட்டு படிகளுமே படிகள் கிடையாது, இந்த மாந்திரிகம் செய்கிற மந்திரவாதிகளோட ஜீவ சமாதியாக கருதப்படுது.
அந்த பதினெட்டாம் படியில தான் மேலே வந்து கருப்பண்ணசாமி இந்த அழகர் மலையை காவல் காக்கிறதா அங்கே இருக்கிற மக்களால் நம்பப்படுது. இந்த அழகர் மலை கோவிலோட காவல் தெய்வமான இந்த கருப்பண்ணசாமி இங்கே இருக்கிற கதவுகளில் உறைஞ்சிட்டதா சொல்லப்படுது. கதவுகளில் தான் இருப்பார் கருப்பண்ணசாமி அப்படின்னும் சொல்லப்படுது. அதனாலே இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாமே இந்த கதவையே காவல் தெய்வமாக நினச்சி இங்கே இருக்கிற கதவுகளை வணங்கிட்டு போகிறாங்க. இந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியோட கதவுகள் வருஷத்தில் ஒரே ஒரு முறை மட்டும்தாங்க திறக்கப்படுமா. அது ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தான் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் கூட்டமாக இருக்கும் இந்த காட்சியை பார்க்கறதுக்கு. காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமியோட ஆயுதமான அருவாள் அங்கே அந்த கதவுகளில் அணைச்சி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அங்கே இருக்கிறவங்கள விட அது அதிக ஹைட்டில் இருக்குங்க. ஒரு ஆறு அடி ஹைட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு உயரமான அருவாள் ஒன்று அந்த கதவுகளில் அணைச்சி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கருப்பண்ணசாமி சன்னதிக்கு இடதுபுறத்தில் இங்கே வேண்டுதல்களுக்காக கொண்டாந்து வைக்கப்பட்ட அருவாளோட ஹைட்டை பாருங்க. ஒவ்வொரு அருவாளும் இருபது அடி முப்பது அடின்னு சரியான ஹைட்டுங்க. இந்த மண்டபத்தோட ஹைட்டுக்கு இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் அருவா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வேண்டுதலுக்காக செய்யப்பட்ட அருவாளும் செஞ்சுருக்கிறாங்க. எல்லாமே இரும்புல தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம கருப்பண்ணசாமி சன்னதிக்கு முன்புறத்தில் இருக்கிற அந்த அரச மரத்தில் பாருங்க. குழந்தை வரம் வேண்டி இங்கே வர்ற பக்தர்கள் குழந்தை தொட்டியில் வந்து இந்த அரச மரத்தில் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த அரச மரத்துக்கு முன்புறமா பவித்ர புஷ்கரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் குளம், ஒரு பெரிய குளம் ஒன்று இங்கே இருக்கு. இந்த குளத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படிக்கட்டு தாங்க. நான்கு பக்கங்கள்ல இருந்து இறங்கிக்கலாம். அதற்கு முன்புறம் வாசல் வந்து இதற்கு நேராக வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. அந்த பவித்ர புஷ்கரணி குளத்துக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே கடைகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் கோவில்களுக்கு பூஜை சாமான்கள் எல்லாமே இந்த கடைகள் இங்கே வாங்கிக்கலாம். அடுத்ததாக இங்கே பாருங்கள், இங்கே அருள்மிகு கள்ளழகர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு போர்டு ஒன்று வச்சு வச்சிருக்கிறாங்க பாருங்கள். இதில் நேராக போனோம் அப்படின்னா நேராக கள்ளழகர் சன்னதிக்கான போகிறதற்கான வழி வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த கோவில் கட்டின ஆரம்ப காலகட்டங்களில் கள்ளழகர் சன்னதிக்கு போகிறதற்கான வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி வழியில தான் முன்னாடி போய்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த கருப்பண்ணசாமி உருவான கதையை தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளே போகிறதற்கான வழி வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் ரைட் சைடில் இந்த வழியில தான் உள்ளே போயிட்டு வர்றதற்கான வழியை இதை வந்து இப்போ அமைச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ பொதுமக்கள் எல்லாமே இதைத்தான் போயிட்டு வர வழியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கோவிலுக்குள்ளே இங்கே பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பிரசாதத்தோட ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அப்படி ஆள் இழுக்குதுங்க. அந்தளவுக்கு ஒரு சுவையான அந்த நறுமணம் வந்து அந்த வாசனையிலே தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளவு கூட்டமாக இருக்குது போல். இப்போ அடுத்ததான் நம்ம அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் திருக்கல்யாண மண்டபம் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த திருக்கல்யாண மண்டபத்தில் வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குது. கோபுரங்கள் எல்லாமே வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த திருக்கல்யாண மண்டபத்தில் இருக்கிற இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நிறைய இடத்துல நான் இதை பார்த்துருக்கிறேன் வீடியோவில். திருக்கல்யாண மண்டபத்துக்கு முன்புறத்தில் இங்கே ஒரு மரத்தடியில் கிருஷ்ணரோட சன்னதி வச்சிருக்கிறாங்க. மாலையிலே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை மறைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மாலைகளால் வணங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற இந்த கிருஷ்ணர் சன்னதியில் இருக்கிற இந்த மரத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வச்சிருக்கிறாங்க.
நம்ம இப்போ இந்த கோவிலோட அன்னதான கூடத்தில் இருக்கிறவங்க. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் அன்னதானம் சொல்லிட்டு இங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த கோவிலோட உட்புறத்துலேருந்து நம்ம இந்த ராஜகோபுரத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். உள்ளேயும் வெளியேயும் பார்த்தீங்கன்னா சிறிய மாறுபாடுகள் தான் இருக்குது. மற்றபடி பார்க்குறதுக்கு ராஜகோபுரம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த கிருஷ்ணரோட சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிற அங்கே இருக்கிற மரங்களில் குழந்தை வரம் வேண்டி குழந்தை தொட்டில் கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த குழந்தை தொட்டியில தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. கோவிலுக்குள்ளேயே எங்க அருள்மிகு ராமானுஜர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராமானுஜருக்காகவே ஒரு தனி சன்னதி இந்த கோவிலில் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போதான் நம்ம அந்த கோவிலோட ஒரு மெயினான இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோங்க. அதுதான் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்கிற அந்த நூபுர கங்கை தீர்த்தத்தை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கிறோம். அந்த தீர்த்தம் வந்துட்டு தொட்டியில் வந்து இது தீரவே தீராதாங்க. தீர்த்தம் வந்து வற்றாத நதியாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு ஆச்சரியத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு வந்துட்டு மலைக்கு மேலே இந்த மலை வழி பாதையில் தான் நடந்து போக போகிறோம். இதில் வந்துட்டு உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, ரெண்டு வழிகள் இருக்குது. நம்ம வந்துட்டு இதில் இடதுபுறமாக இருக்கிற இந்த வழியில தான் மேலே அந்த தீர்த்த தொட்டியை பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். மலைக்கு மேலே நீங்கள் போகிறதுக்கு நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி பைக்கில் வந்தீங்க அப்படின்னா இல்லை காரில் வந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அதிலே போகிறது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேணும், கொஞ்சம் காட்டுக்குள்ளே உள்ள மலைப்பாதையில் நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இதில் வரணும். அப்படி இல்லை நமக்கு இது செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் நேராக பைக்லேயே போயிடுறது தான் பெட்டராக இருக்கும். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இதில் வர்றதுனால இந்த காடுகள் வழியாக உள்ளே போய் இந்த மலைப்பாதையில் ஏறி போகணும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருந்துச்சு. அதனால் நம்ம இந்த மலைப்பாதை வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். மலைப்பாதையில் போகிற வழியில் எல்லாமே இங்கே வேண்டுதலுக்காக வீடு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கல்லுலேயே அடுக்கடுக்காக சின்ன சின்னதாக வேண்டுதலுக்காக நிறையா பக்தர்கள் இதில் கட்டி வச்சுருக்கிறாங்க. மலைப்பாதை முதல்ல மேலே ஏற்றமாக இருந்துச்சுங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இறக்கம். நேராக திரும்பவும் மலைக்கு மேலே போகிற ஃபீல் இல்லை, இப்போ மலைக்கு கீழே தான் நம்ம போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம இப்போ இந்த வழியாக தான் அங்கேருந்து வந்திருக்கிறோம். இந்த என்ட்ரன்ஸ் இப்போ அங்கே பூட்டி இருக்குங்க. அதனால் நம்ம இதில் வர முடியலை. இல்லாட்டி இந்த என்ட்ரன்ஸ் ஓப்பனில் இருந்துச்சுன்னா ரொம்ப பக்கத்துலேயே வந்துடலாம். இங்கிட்டு ஒரு வழி இருக்கும் போல் நிறையா பக்தர்கள் அதுலேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. மலைக்கு மேலே போய்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு மரத்தடியில் ஒரு சன்னதியை பார்த்தோம். இங்கே பாருங்கள், நிறைய நாகங்களோட சிலைகள் இங்கே வச்சுருக்கிறாங்க. அதற்கடியில் வந்து அம்மன் வந்து இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரு பிள்ளையார் சிலையும் அங்கே இருக்குது. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் குளம் ஒன்று இருக்குது பாருங்கள். நான்கு வாயில்கள் கொண்ட கோவில் குளம், தண்ணி இன்னும் இருக்குது பாருங்கள். காட்டு பாதையில் இப்படி மலைக்கு மேலே போய்கிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே இதே மாதிரி ஒரு சின்ன கோவில் சன்னதி, பக்கத்துலேயே ஒரு கோவில் குளம், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மலைப்பாதை வழியாக அந்த மலைக்கு மேலே போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக பச்சை பசேர்னு உள்ள நல்லா கூலிங் இருக்குது. வெயிலே சுத்தமாக இல்லை, நல்லா ஜில்லுன்னு இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கு மேலே போகிறதுக்கு இங்கே நிறையா பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன சிட்டிங் பிளேஸ் மாதிரி நிறையா பேர் உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு குட்டி பாப்பாலாம் பாருங்கள், அங்கே இருக்கிற அந்த கொடிகளில் வந்துட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அங்கே பாருங்க ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ உயரத்தில் இருக்கிறாங்கன்னு. நல்லா செமையாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே நம்ம பாதையில் மேலே போயிருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் இருக்காது. நம்ம இதுக்காக தான் நம்ம அதிகமாக இதில் வந்து சுற்றி பார்த்துட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். நிறைய பேர் இதில் போயிட்டு இருக்கவங்களாம் சொன்னாங்க, இது மலைப்பாதை வழியாக போகலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மாமாவுமே பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா விளையாண்ட மாதிரியே போய் ஊஞ்சலில் ஆடி விளையாண்டுட்டு இருக்கிற மாதிரி அந்த கொடியை பிடிச்சி ஆடி விளையாண்டுட்டு இருக்கிறாரு. எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த காடுகள் அழகாக இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள கப்புள்ஸும் நிறையா பேர் இருக்கிறாங்க. போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நிறையா கப்புள்ஸ்லாம் உட்காந்துருக்குறாங்க. அங்கே வர்ற சின்ன பாப்பாங்கெல்லாம் பார்த்துட்டு அதை பார்க்குறாங்க பாருங்கள், எப்படி பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நமக்கே கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது அதில் மாதிரிலாம் பார்த்துட்டு போகவும். ஏன்னா இது வேறு பார்க்கும் இந்த மாதிரி வேறு இடமா இருந்துச்சுன்னா யாருக்கு எதுவும் தெரிஞ்சுக்காது, கண்டுக்க மாட்டாங்க, அவங்க பாட்டில் போயிடுவாங்க. ஒரு கோவிலுக்கு போகிற இடத்துல ஃபேமிலியாக நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல அப்படி உட்காந்துருக்கவும் நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. அடுத்ததாக போகிற வழியிலே இங்கேயும் பாருங்கள், நிறையா பேர் வீடு கட்டி வச்சிருக்கிற மாதிரி நிறைய கற்களில் வந்துட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றா அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம இப்போ இந்த வழியில தாங்க வந்துகிட்டு இருந்தோம். நேராக உள்ள காட்டுப்பாதை மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இடையிலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடைகளும் இருக்குது. இப்போ மழை சீசன் வந்து கொஞ்சம் குறைஞ்சதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருக்குது. இல்லாட்டி தண்ணி கொஞ்சம் நிறையா வந்துகிட்டு இருக்கும். போகிற வழியிலே இதே மாதிரி சின்ன சின்ன குட்டி கடைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் தான் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. போகிற வழியிலே இங்கே ஒரு ஓடை ஒன்று இருக்குங்க. இதில் பாருங்கள் எப்படி தண்ணி குதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். தண்ணி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. இது எல்லாமே மலை மேலே இருந்து தான் வந்துகிட்டு இருக்குது. நம்ம அந்த வழியில தான் அப்படியே கிராஸ் பண்ணி இப்போ போயிட்டு இருக்கிறோம். இந்த இடங்கள்ல இங்கே படிக்கட்டுகள் அமைச்சதற்கான தடயங்கள் இங்கே இருக்குது பாருங்க. படிக்கட்டுகள் இந்த இடத்துல முன்னாடி அமைச்சிருக்கிறாங்க. அது காலப்போக்கில் அப்படியே சேதம் அடைஞ்சிருச்சுங்க. இந்த ஒரு இடத்துல தான் நிறைய படிக்கட்டுகள் இருந்ததற்கான அடையாளங்கள் இங்கே இருக்குது. நம்ம கீழே கள்ளழகர் சன்னதியிலேருந்து மலைக்கு மேலே ஏற ஆரம்பித்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆனால் நம்ம இன்னும் பாதி தூரம் கூட வரலை. ஏன்னா இந்த பாதையில் நடந்து மேலே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கேயும் பாருங்கள், அந்த இடங்கள்லையும் கப்புள்ஸ் நிறைய பேர் அங்கே உள்ளே உட்காந்துருக்காங்க பாருங்களாம், ஜோடி ஜோடியாக. இங்கே மேலே பாருங்கள், ஒரு குரங்கு வந்து இங்கே இருக்கிற வாட்டர் பாட்டில் ஒருத்தங்கள்ட்ட இருந்து பிடுங்கிட்டு போய் மேலே வச்சு தண்ணி குடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதனால் ஃபுல்லாக தண்ணி குடிக்க முடியலைங்க. அது எப்படி குடிக்கிறதுன்னு தெரியலை. இந்த சைடு இருந்து பிடிச்சி கீழே ஊற்றுது. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சைடு தண்ணி கீழே ஊற்றிக்கிட்டே இருக்குது. அதுக்கு எப்படி வச்சு குடிக்கிறதுன்னு தெரியலை. மொத்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஊற்றிருச்சு பாருங்கள். ரொம்ப தாகமாக இருக்கும் போல், அதனால தான் அப்படி தண்ணி குடிக்க ட்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் குடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக இங்கே ஒரு கடைகள் இதே மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பின்னாடி அருவி ஓடையெல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே மேலே பார்த்தீங்கன்னா தார் ரோடு இந்த வழியாக மேலே போய்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோட்டுக்கு பக்கத்துலேயே மேலே வந்துட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மேலே ஏறி வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாலம். இந்த பாலத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம ஃபுல்லாக மேலே போகிறது இந்த தார் ரோட்லேயே தான் நடந்து போகணும். போகிற வழியிலே இங்கே ஒரு குரங்கு ஒன்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குங்க. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டில் அந்த குரங்குக்கு ஒத்த கை ஃபுல்லாகவே இல்லை போல், ஒரு கையை தான் வச்சுட்டு இருக்குது. நம்ம இப்போ மலைப்பாதையிலேருந்து நேராக தார் ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்கிறோம். இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா மலைப்பாதையில் அந்த தார் ரோடு வளைஞ்சு நெளிஞ்சு போய்கிட்டே தாங்க இருக்குது. இன்னும் ரொம்ப தூரம் மேலே போகணும் போல். இப்போ வந்ததுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போய்கிட்டே தான் இருக்கிறோம். இன்னும் வந்த மாதிரியே தெரியலை.
ராக்காயி அம்மன் கோவில் ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் இங்கே போட்டிருக்குது பாருங்கள். இன்னும் ஒன்றரை கிலோமீட்டருக்கு நெருக்கி போகணும் போல். மேலே மலைக்கு மேலே போயிட்டு இருக்கிற வழியிலேயே பாருங்கள், இங்கே ஒரு காட்டெருமை எவ்வளவு சாதாரணமாக மேலே நின்று மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். காட்டெருமையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லா மலைகள்லையும் போட்டிருக்கிறது தானே, நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம். போயிட்டு இருக்க வழியிலேயே இங்கே ரோட்டுக்கு பக்கத்துலேயே எவ்வளோ அசால்ட்டாக இங்கே நின்றுட்டு இருக்குது பாருங்கள். இந்த காட்டெருமை பார்க்குறது கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. இது குட்டி காட்டெருமை போல். இன்னும் காட்டெருமை ரொம்ப பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ஆல்ரெடி கொடைக்கானலில் ஒரு டைம் பார்த்துருந்தோம் போய் இருக்கும்போது. அதில் இருந்த காட்டெருமை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசுங்க. ஒரு கார் சைஸுக்கு இருக்கும் பார்க்குறதுக்கே, அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வர வர ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. மலைக்கு மேலே இங்கே அருள்மிகு வனவித்தக விநாயகர் திருக்கோவில் சோலை மலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்குது பாருங்கள். கோவிலுக்கு உள்ளே வந்ததுமே நம்மளை முதலாவதாக வரவேற்கிற தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் தான். விநாயகர் சன்னதியை கிராஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே பஸ்ஸு டிக்கெட் எடுக்கிறதுக்கான இடம் இங்கே இருக்குது. ஒருத்தருக்கு பத்து ரூபாங்க டிக்கெட்டு. அந்த டிக்கெட் எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா அவ்வளவு க்ரௌடாக இருக்குதுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம மலைக்கு மேலே இருக்கிற murugan கோவிலுக்கு வந்தாச்சு. வாங்க இப்போ முருகனோட அருள் பெற்றுட்டு வரலாம் போயிட்டு. மலைக்கு மேலே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், கண்டிப்பாக முருகனை பார்க்காம போனால் அது நல்லா இருக்காது. வாங்க நம்ம இப்போ murugan கோவிலில் சன்னதிக்கு உள்ளே வந்ததுமே எந்த லைனில் போய் நிற்கிறதுன்னு தெரியலை. ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் தனித்தனியாக போட்டிருக்கிறாங்க. இலவச தரிசனத்தில் சரியான க்ரௌடாக இருக்குது. அடுத்தது பத்து ரூபா டிக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா அதுவும் சரியான க்ரௌடாக தான் இருக்குது. நூறுரூவா டிக்கெட் இதில் தாங்க க்ரௌடு அந்தளவுக்கு இல்லை. நூறுரூவா டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா சாமியை பக்கத்துலேயே போய் பார்த்துட்டு வந்துடலாம், அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது அது. இங்கே நெய் தீபம் ஏற்றுறதுக்கான ஒவ்வொரு தீபத்துக்கும் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம முருகனோட அருள் பெற்றுட்டு வந்தாச்சுங்க. சாமியை வந்ததுக்கு பார்த்துட்டு வந்தாச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா தீர்த்த தொட்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி இங்கே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அன்னதானம் கூட்டம் நம்மளை கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணிடுச்சுன்னே சொல்லலாம். சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே அன்னதான கூடத்துக்கு வந்தாச்சு. அன்னதானம் போட்டிருக்க இடத்துலையும் மலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடாக தான் இருக்குங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போய் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. வந்ததுக்கு நம்மளும் வெயிட் பண்ணி அன்னதானம் சாப்பிட்டுட்டு நேராக மலைக்கு மேலே இருந்து கீழே இறங்குறதுக்கு பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலான்னு பார்த்தோம். சரியான க்ரௌடாக இருக்குது. அதில் டிக்கெட் எடுத்துக்கிற நேரத்துக்கு நம்ம நடந்து போனாலே கீழே இறங்கி போயிடலாம் போல். கீழே இறங்கி நடந்து போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளால் முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் வந்தாங்க. அவங்கள டக்குன்னு அப்படியே லிஃப்ட்டு கேட்டு ஸ்ட்ரைட்டாக நேராக அப்படியே மலைக்கு மேலே இருந்து இப்போ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறோம் பைக்கில். நமக்கு கீழே போகும்போது தான் தெரியுதுங்க, நம்ம பைக்கில் டிக்கெட் எடுத்துகிட்டு பத்து ரூபா தான் டிக்கெட் எடுத்தாக்குள்ள நேராக மேலே பைக்லேயே வந்திருக்கலாங்க. ஆனால் கீழே சரியான க்ரௌடாக இருக்குதே, சரி என்ன நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்தோம் நடந்து. ஆனால் நடந்து வரும்போது தாங்க தெரியுது, மேலே வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த பாதையில் வர்றதுக்கு சரியான க்ரௌடாக இருக்குது. அதனால் நீங்கள் சப்போஸ் யாராவது வந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து வண்டியிலேயே மேலே வந்துட்டு போயிருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பைக்கில் மேலே இருந்து கீழே இறங்குறதுக்கு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. வெறும் மூணே நிமிஷம் தாங்க ஆச்சு. மூணு நிமிஷத்தில் கீழே இறங்கிட்டோங்க. நாங்கள் முக்கால் மணி நேரமாக மேலே மலையிலையும் காட்டுலையும் மேட்டுலையும் ஏறி நடந்து கால் வலி வந்தது தாங்க மிச்சம். வர வழியிலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரியாழ்வார் சொல்லிட்டு ஒரு சிறுவர் பூங்காவும் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த வழியில் வரவும் தான் தெரியுது இங்கே ஒரு பூங்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம கோவிலேருந்து கிளம்பி நம்ம மேலூர் பக்கத்தில் வந்தாச்சுங்க. மேலூர் பக்கத்தில் வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு பாலத்துக்கு அடியில் அங்கே ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறுத்தியிருந்தோம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு வந்ததுலேயே. பக்கத்தில் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி சோடா ஒன்று வச்சுருந்தாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாகவே கோழி சோடாவை கையில் எடுத்து பார்க்குறேன். இங்கே அண்ணன் ஜூஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக கையிலேயே தான் சுற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது ஜென்ரேட் வச்சுருப்பாங்க, குட்டி மினி ஜென்ரேட் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாட்டி பேட்ரி இன்வெர்ட்ரு வச்சுருப்பாங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கையிலேயே தான் போட்டுட்ருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூஸ் புளியிலேருந்து அந்த ஜூஸ் மிக்சியில் அடைக்கிறதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மேக்கிங் தான். மதுரை கள்ளழகர் கோவில் வந்தது ஒரு நல்ல அனுபவங்க. மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வந்தது ஒரு நல்ல மெமரிஸை கலெக்ட் பண்ணியாச்சு. வந்ததுக்கு சாமியை பார்த்து தரிசனம் பண்ணியாச்சு. மலைக்கு மேலேயும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. செம்ம என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைமாவது கள்ளழகர் கோவிலுக்கு வந்துட்டு வாங்க. வந்ததுக்கு அப்படியே நாங்களும் ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
ஆதிகருடையவனே நீலமேகு வண்ணா நீலமேகு வண்ணா நீலமேகு வண்ணா உன்னை அந்த.